ஜெனட்டிக்கலாக வரது அல்லாமல் உணவு முறை மூலமாக வரக்கூடிய சில டிசீஸை வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்கிறது வந்து டயபெட்டிஸ், அதுக்கப்புறம் obesity, cardiovascular disease, heart disease, next வந்து கேன்சர். இதெல்லாம் ரொம்ப காமனாக இருக்குது. இந்த துரித உணவு வந்து சாப்பிட்றதுனால, ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம் துரித உணவை. இது இன்னைக்கு நம்ம பேரண்ட்ஸ் தான், இது பேரண்ட்ஸோட கையில தான் இருக்கு. இந்த துரித உணவு உட்கொள்வதை தவிர்ப்பது வந்து பேரண்ட்ஸோட கையில தான் இருக்கு. பெற்றோர்களோட கவனத்திற்கு ரொம்ப கொண்டு போய், எப்படி ஒரு ஃபோன் வந்து இப்போ டெக்னாலஜி வைஸ் இந்த ஃபோன்னால எத்தனை ப்ராப்ளம் வருதோ, சேம் அதே மாதிரி இந்த துரித உணவுனால நாளை பின்ன நிறைய ப்ராப்ளத்தை, ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸாக இருக்கிற ப்ராப்ளத்தை சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது நம்ம தான் வந்து பேரண்ட்ஸ், ஆஸ் எ பேரண்ட்ஸாக இதெல்லாமே கண்ட்ரோல் பண்ணணும். இது குழந்தைங்களுக்கு தெரியாது. இப்போ பெரியவங்களும் சாப்பிட்றாங்க அப்படின்னா அது டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்றாங்க. அந்த டேஸ்ட் பட்ஸை வந்து அந்த மூளை என்ன பண்ணுது அப்படின்னா, இது சாப்பிட்டா நம்மளுக்கு வயிறு ஃபுல்லாகிடும், ரொம்ப லோ காஸ்ட்டில் கிடைக்குது, வயிறு ஃபுல்லாயிடும்னு ஒரு கான்செப்டை அவங்க மனசுக்குள்ளாரையே அவங்க மூளையில் ஏற்றிக்கிறாங்க. அது தப்பு. அதுவும் இந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம் மூலியமாக தான் நம்ம வந்து அதை சரிப்படுத்த முடியும். இதனால வரக்கூடிய நோய்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி, அதிக எடை, அதுக்கப்புறம் ஹார்ட் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஃபைபரே கிடையாது அவங்க சாப்பிட்ற ஃபுட்டில், எதுலேயுமே ஃபைபர் கிடையாது. அதனால் நார் சத்து கிடையாது. அதனால் கொலஸ்ட்ரால் அதிகமாகும். டயபெட்டிஸ் கண்டிப்பாக வரும். கேன்சர் அட் லாஸ்ட் கண்டிப்பாக கேன்சர். ஏன்னா அந்த எண்ணெய்கள் வந்து பொரிச்ச எண்ணெயிலேயே மறுபடி மறுபடியும் அந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக அதிலிருந்து கேன்சர் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வந்து வருது. அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் மறுபடியும் மறுபடியும் நம்ம உட்கொள்ளும் போது கண்டிப்பாக கேன்சர் வர்றதுக்கு 100% 200%.